பாண்டியன் குடும்பம் முத்துவேல் குடும்பம் ரெண்டு பேரும் சேர்ந்து அப்பத்தாவோட பர்த்டே ஃபங்க்ஷனை எந்த ஒரு சண்டையும் சச்சரவும் இல்லாம சந்தோஷமா கொண்டாடி முடிக்கிறது யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ அவங்க எல்லாரும் மறக்காம இந்த ஸ்டோரிக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. இங்க பாண்டியன் பட்டையை கிளப்பிடுறாரு. கட் அவுட்டு அது இதுன்னு அத்தை வந்து சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காக பேரன் பேத்தி எல்லாருமே சேர்ந்து பக்காவா ஒரு ட்ரீட் வச்சிருக்காங்க. அதை எல்லாமே பார்த்துட்டு அப்பத்தா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இப்படி ஒரு பிறந்த நாள் என் வாழ்க்கையில கொண்டாடவே முடியாது இனிமே அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்ப உடனே இங்க முத்துவேல் இருந்துகிட்டு, டேய் சக்திவேலு, அம்மா இன்னைக்குதான் நிம்மதியா இருக்கணும்னு நினைக்கிறாங்க, நீ கண்டதை ஏதாச்சும் ஒண்ணு பண்ணி விட்டு அவங்க மனசுல நெஞ்ச வளர்த்துறாத. இன்னைக்கு ஒரு நாள் அம்மா நிம்மதியா இருக்கட்டும், அவங்க என்ன பண்ணுனாலும் நீ அதை தட்டி கேட்க கூடாது சரியா? பாண்டியன் குடும்பம் என்னைக்கு இருந்தாலும் நம்ம கிட்ட ஒண்ணு சேர முடியாது, இருந்தாலும் இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நீ அமைதியா இரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்ட சக்திவேலும் சரினே அப்படின்னு அமைதியா இருந்துடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தா இங்க அப்பத்தா பர்த்டே ஃபங்க்ஷன்ல முத்துவேலும் சக்திவேல் ரெண்டு பேரும் சேர்ந்து அப்பத்தாவுக்கு செயின் போடுறாங்க. உடனே முத்துவேல் சொல்றாரு, என்னம்மா இங்க வெறுங்கைய வீசிட்டு பாதி குடும்பம் வந்திருக்கும் அப்படின்னு சொன்னதுமே கோமதி இருந்துகிட்டு, அம்மா உனக்காக அந்த வளையல் வாங்கிட்டு வந்திருக்கேன் போட்டுக்கம்மா அப்படின்னு வளையல கொடுக்குறாங்க. அப்ப உடனே அப்பத்தா இருந்துகிட்டு, இந்த ரெண்டு குடும்பமும் ஒன்னா இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது, இந்த மாதிரி என் வாழ்க்கையில இனிமே எப்பயுமே நடக்குமா நடக்காதான்னு தெரியல, அதனால ஒரு குரூப் போட்டோ எடுத்துறணும் அப்படின்னு முத்துவேல், சக்திவேல், கோமதி அப்படின்னு இவங்க எல்லாருமே ஃபேமிலியா இருந்து ஒரு போட்டோவை எடுக்கிறாங்க. அதுக்கப்புறமா கதிர் பாத்தீங்கன்னா அங்க மூலையில போய் கதிர் ராஜி ரெண்டு பேரும் நின்னுகிட்டு இருக்கிறத அப்பத்தானால பாத்துக்கிட்டு இருக்க முடியல. முத்துவேலு, எனக்காக இதை ஒன்ன பண்ணுவையா பிளீஸ்டா, என்னால முடியல, நீங்க எல்லாரும் சேர்ந்து சந்தோஷமா இருக்கணும், அதுதான் என்னோட லட்சியமேனு அப்படின்னு சொல்றாங்க. நீ உன் மருமகனை ஏத்துக்கடா, அவன் ரொம்ப நல்லவன், உன் மகளை தங்கம் தங்கமா பாத்துக்கிறான் அப்படின்னு சொல்றாங்க. மா இப்ப அதுக்கு என்னம்மா அவசரம், உன்னோட பிறந்த நாள் ஃபங்க்ஷன் மட்டும் நல்லபடியா நடக்கணும் அப்படின்னு சொன்னதும், டேய் இது ஆத்தாவோட கடைசி ஆசையா நீ எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்ல ஆத்தா சொல்லுதே அப்படின்னு நீ மனசு மாறி கதிரை ஏத்துக்கிட்டாலும் சரி, அவன் ரொம்ப நல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா கதிர் இருந்துகிட்டு முத்துவேல் பக்கத்துல வந்து, மாமா நீங்க என் மேல கோவமா இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும், நீங்க மட்டும் இல்ல பொண்ணை பெத்த யாரா இருந்தாலும் கோவத்துலதான் இருந்திருப்பாங்க, நான் பண்ணது தப்பு தான், இருந்தாலும் உங்களுக்கு பிடிக்காதுல்ல என்னைய, நான் போய் ராஜி கழுத்துல கா தாலி கட்டிட்டேன்ல, உங்க ராஜிய நான் தங்கமா பாத்துக்கிறேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிஃப்ட் பாக்ஸை எடுத்து முத்துவேலுக்கு கொடுக்குறாங்க. அதை உடனே இங்க சக்திவேல் பார்த்துட்டு, என்னன்னே ஆத்தா தான் ஒண்ணு சேருதுன்னு பார்த்தா நீங்களும் அந்த குடும்பத்தோட ஒண்ணு சேர்ந்துகிட்டு அலையிறீங்க, இங்க என்ன பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது, அந்த குடும்பத்தோட நீங்க ஒண்ணு சேரக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட முத்துவேல் இருந்துகிட்டு, சரிடா நான் ஒன்னும் அப்படிலாம் ஒண்ணு சேர மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போதுக்கு கதிர் இருந்துகிட்டு, அண்ணே ஒரே ஒரு விஷயம், சக்திவே சரவணன் இருந்துக்கிட்டு அவர்கிட்ட நான் அந்த கிஃப்டை கொடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரவணனும் அந்த கிஃப்டை எடுத்து கதிர்கிட்ட கொடுக்குறாங்க. கதிர் போய் முத்துவேல் கையை பிடிச்சி, மாமா இது உங்களுக்காக நான் ஆசாசையாக வாங்கினேன், இந்த கிஃப்டை இங்கே திறந்து பார்க்காதீங்க, இந்த கிஃப்டில் என்ன இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு நான் பக்கத்தில் இருக்கும்போது பார்க்க வேண்டாம், வீட்டில் போய் பொறுமையாக திறந்து பாருங்க, அதில் உங்களோட உயிரும் என்னோட உயிரும் இருக்குமாமா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே கதிர் கொடுத்த கிஃப்டில் இவ்வளோ பெரிய ட்விஸ்ட் இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. இங்கே சக்திவேல் நினைக்கிறாரு, நம்ம தான் கடைசியில் ஒன்றும் இல்லாமல் போக போகிறோம், அண்ணன் அக்கா தங்கச்சின்னு எல்லாம் ஒன்று சேர்ந்துக்கிட்டாங்க, நம்மளை தனியாக விட்டுட்டாங்களே அப்படின்னு இங்கே சக்திவேல் நினைக்கிறாரு. அண்ணே அங்கெல்லாம் போய் ஓப்பன் பண்ண வேணாம் கிஃப்ட்டை, எதா இருந்தாலும் அப்படி என்ன தங்கத்திலையா கொடுத்துட போறாங்க அந்த இவங்க, போய் திறந்து பாருங்கண்ணே, இப்பயே திறங்கண்ணே அப்படின்னு சொல்றாங்க. மாமா ப்ளீஸ் மாமா, இதை எல்லாரும் முன்னாடியும் திறந்து என் உயிரை வெளியே எல்லார்ட்டையும் காட்டிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சரிங்க மாப்பிள்ளைன்னு சொல்லி முத்துவேலும் சொல்றாரு. இதை கேட்ட சக்திவேல் இருந்துகிட்டு, அப்ப இப்ப வந்த கதிர் முக்கியமா போயிட்டான், இம்புட்டு நாள் உன் கூடயே இருந்த நான் உனக்கு வேண்டாதவளா போயிட்டனா, இங்க பாருண்ணே நீ என்ன பண்ணுவியோ தெரியாது, இப்ப இப்ப திறக்காட்டி கூட என் முன்னாடி தான் அந்த கிஃப்ட் பாக்ஸை நீ ஓபன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்டது வந்துட்டு சரிடா சரிடான்னு முத்துவேலும் அமைதியா இருந்தாலும் சக்திவேலுக்கு மனசே வரல. இவர் என்ன அதுல வச்சு கொடுத்துருப்பான், இந்த கிஃப்ட்னால ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துருவாங்களோ அப்படின்னு சக்திவேல் மனசுக்குள்ள பல யோசனை ஓடிக்கிட்டு இருக்குது. அப்பதான் இங்க கதிர் இருந்துகிட்டு தனியா போய், மாமா உங்க தம்பி முன்னாடியும் இதை பிரிச்சிடாதீங்க, அத்தை முன்னாடி கூட நீங்க இதை பிரிக்க கூடாது, இந்த கிஃப்ட்ல தான் நான் சொல்லியிருக்கேன்ல, உங்களோட உயிரும் இந்த கிஃப்ட்ல தான் இருக்கு, என்னோட உயிரும் இந்த கிஃப்ட்ல தான் இருக்கு மாமா, ப்ளீஸ் மாமா இதை மட்டும் ஓபன் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி மாப்பிள்ளன்னு சொல்லிட்டு முத்துவேலும் இவ்வளோ தூரம் சொல்றாரே, நம்ம அவர் சொல்றதை தான் கேட்டு பார்ப்போமே அப்படின்னு சரின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா தான் ஒவ்வொன்னையும் யோசிச்சு பார்க்கும்போது பல பல விஷயம் இவருக்கு மனசுக்குள்ள வந்துகிட்டு இருக்குது. அப்ப முத்துவேல் இருந்துகிட்டு, அங்க பாருங்க மாப்பிள்ள, நீங்க என்ன செஞ்சாலும் அது நல்லதுக்காக தான் இருக்கும், என் பிள்ளையோட எய்மையே நீங்க சாதிக்கணும்னு நினைக்கிறீங்க, அவளோட லட்சியத்தை உங்களோட லட்சியமா வச்சு நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, இது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு முத்துவேல் சொல்றாங்க. ரெண்டு பேரும் சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்கிறது அங்க சக்திவேலுக்கு சுத்தமாவே பிடிக்கல. இவங்களை எப்படியாச்சும் பிரிச்சிடணும், இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தாண்டியோ உங்களோட ஆட்டம் பாட்டமெல்லாம், அதுக்கப்புறம் உங்களால சுத்தமா நகர முடியாது, என்ன பண்றேன்னு மட்டும் பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா தான் இங்க ராஜி இருந்துகிட்டு, அப்பா நீங்க எனக்காக இம்புட்டு மாறுவீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கலப்பா அப்படின்னு இங்க பா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க ரெண்டு பேருமேன்ட்டு. அப்ப உடனேன்ட்டு முத்துவேலும் ஆசீர்வாதம் பண்ணிட்டு அப்பத்தாவை பாக்குறாங்க. உடனே அப்பத்தா இருந்துகிட்டு, முத்துவேலு நீ இல்லைன்னா என்னோட பர்த்டே ஃபங்க்ஷனு இவ்வளவு நல்லபடியா நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லவே முடியாது, நீ ஒருத்தன் தாண்டா குடும்பம் அப்படின்னா எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத தெளி தெல்ல தெளிவா சொல்லுவேன், நீ எனக்கு மகனா பிறந்ததுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும்டா, நான் மனசுல ஒண்ணு நினைச்சேன் அப்படின்னா எங்க அம்மா இதை நினைச்சிச்சுன்னு அதை வெளியே நீ எல்லாரும் முன்னாடியும் போட்டு சொல்லுவ, அப்படிப்பட்ட ஆளு உனக்கு தினம் தினம் நான் என்ன கைமாறு பண்ண போறேன்னு தெரியல, நீ எனக்கு அவ்வளவு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. என்ன ஆத்தா இப்ப போய் இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? இல்லடா, நன்றி கடமையை நம்ம என்னைக்கும் மறக்க கூடாது. நீ சக்திவேலு அந்த குடும்பமே வரக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு கிடந்தான். ஆனா நீ தானே சொன்ன அவனை அடக்குற ஒரே ஆயுதம் நீ மட்டும்தான். ஆனா இப்ப அவன் வந்து பொறாமையா இருக்கிறான், அவன் வந்து தனியா இருக்கிற மாதிரியும் நீயும் கோமதியும் ஒன்னா இருக்கிற மாதிரியும் அவன் ஃபீல் பண்றான். அதனால நான் சொல்றத கொஞ்சம் தெளிவா கேட்டுக்கடா. என்னைக்கா இருந்தாலும் இந்த குடும்பம் ஒன்று சேரணும். கோ எப்படியாச்சும் குமாருக்கு அரசியை கேட்டு கல்யாணத்தை பண்ணி வச்சிருங்க. அதுக்கப்புறம் நீயும் உன் தங்கச்சிக்கு சம்மந்தி, உன் தம்பியும் உன் தங்கச்சிக்கு சம்மந்தி ஆயிருவான். அதனால ரெண்டு குடும்பமும் மூணு குடும்பமும் பிரியாம எண்ணிலடங்கா சந்தோஷத்தோட என்னைக்குமே நிறைஞ்சு இருக்கணும். இதுதான் என்னோட ஆசை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆத்தா நீ ஒன்றும் கவலைப்படாத, இப்ப நடக்கிறத பாராத்தா, எப்பயோ நடக்கிறத இப்பயே சொல்லிக்கிட்டு கிடக்குற. நீ இப்ப நடக்கிறத மட்டும் பாரு, அப்புறமா எல்லாத்தையும் யோசிச்சு பண்ணிக்கலாம். எதையுமே யோசிக்காம பண்ணக்கூடாது ஆத்தா. குமாருக்கு எங்கேயாச்சும் ஒருத்தி பிறந்திருப்பான், உங்க அரசிக்கு எங்கேயாச்சும் ஒருத்தன் பிறந்திருப்பான். அப்படி இருக்கும்போது ரெண்டு பேரையும் ஒன்று சேர்க்க முடியாது ஆத்தா அப்படின்னதுமேன்ட்டு, டேய் கடவுளு காரணம் இல்லாம எதையும் செய்ய மாட்டாரு. ஒன்னா ரெண்டா அவ ரொம்ப நல்லவளா இருந்திருந்தா. உங்க குமாருக்கும் உங்க அரசிக்கும் கல்யாணம் நடக்கணும்னு கடவுள் எழுதுனனால தான் இங்க கல்யாணம் நிச்சயம் பண்ணி கல்யாணம் நாளைக்கு கல்யாணம்னா இன்னைக்கு கடத்திட்டு போயிருக்கிறான். அப்ப கடவுள் என்ன நினைச்சிருக்காரு, அவளுக்கும் சதீஷுக்கும் கல்யாணம் ஆகக்கூடாது, குமாருக்கும் அரசிக்கும் தான் கல்யாணம் ஆகணும்னு கடவுள் ரொம்ப தெளிவா எழுதியிருக்காரு. அதனாலதான் இவங்க இவ்வளோ இதா இருக்கிறாங்க. நீ ஒன்றும் கவலைப்படாதடா, எல்லாமே நல்லதுக்கே நடக்கும், எல்லாமே நல்லபடியாகவும் நடக்கும். நீ நினைச்சா அது கஷ்டமாவும், நீ நினைச்சா அது ரொம்ப இதாகவும் எதுவுமே நினைக்காது சரியா அப்படின்னு சொல்றாங்க. சரியாத்தா, உன்னோட ஆசையை நான் ஏன் கெடுக்க போறேன்? அவங்க தலையில அப்படிதான் எழுதியிருக்கு அப்படின்னா கண்டிப்பா நீ தடுத்தாலும் நான் தடுத்தாலும் குமாருக்கும் அரசிக்கும் தான் கல்யாணம் ஆகும். இதுக்கு பாண்டியன் ஒத்துக்கணுமே அப்படிங்கிறாங்க. பொண்ணுக்கும் பையனுக்கும் பிடிச்சிருந்தா, ரெண்டு மனசும் பிடிச்சிருந்தா அப்பாவோட அனுமதியெல்லாம் தேவை கிடையாதுடா. என்னைக்கா இருந்தாலும் என் பேத்தி கழுத்துல என் பேரன் தான் தாலி கட்டணும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல பாண்டியன் கோமதி ரெண்டு பேரும் வராங்க. வந்ததுமேன்ட்டு, அம்மா கடைக்கு டைம் ஆச்சு, நாங்கள் கிளம்பி போகிறோம் அப்படின்னு சொன்னதும், என்னப்பா அதுக்குள்ளே போறீங்க, சல்லாரு எல்லாரும் சாப்பிட்டுட்டு போங்க அப்படின்னதும், நாங்கள் தானே அன்னதானம் போட்டோம் த, இதில் என்னத்த இருக்கு, நீங்கள் சந்தோஷமா இருந்தா எனக்கு அதுவே போதும் த அப்படின்னு பாண்டியன் போகிறாங்க. மாப்பிள்ளை எனக்கு கிடைச்சிருந்தாலும் கிடைச்சிருக்கலாம், இவ்வளோ பெரிய இவ்வளோ நல்ல மனசான மாப்பிள்ளை யாருக்கு கிடைப்பாங்க, எனக்கு கிடைச்சிருக்காரு. உன்னைய உன்னை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு மாப்பிள்ளை அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் என்னத்த இருக்குது, எல்லாமே நீங்கள் எனக்கு கொடுத்த பிச்சை, என் வாழ்க்கையே நீங்கள் போட்ட பிச்சை. நீங்கள் அன்னைக்கு மட்டும் சிறு வயசில் என்னை தூக்கி ஒரு வாய் சோறு ஊட்டலை அப்படின்னா இன்னைக்கு நான் திசை தெரியாமல் போயிருப்பேன். அப்படி இருக்கும்போது நீங்கள் என்னைய பார்த்து விட்டனால மட்டும்தான் இன்னைக்கு நான் ஒரு இடத்துல வளர்ச்சி அடைஞ்சு நிற்கிறேன். அதுவும் உங்கள் பொண்ணையேன்னு உண்ட வீட்டுக்கே ரெண்டகம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் பண்ண பெரிய தப்பேன்னு உங்கள் கையால் சோறு வாங்கி என் உயிரை வளர்த்து பிச்சை போட்ட உங்களுக்கே நான் துரோகம் பண்ணிட்டேன். உங்கள் பொண்ணு வாழ்க்கையை நானே கெடுத்துட்டேனே அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி விடு மாப்பிள்ள, யாருக்கு என்னங்கிறத கடவுள் எழுதி தான் வச்சிருப்பாரு, அதுபடி தான் நடக்கும். என் பொண்ணு உன்னை தான் கல்யாணம் பண்ணணும்னு இருந்திருக்கு, அதனால தான் உன்னை கல்யாணம் பண்ணியிருக்கா, நீ ஒன்றும் கவலைப்படாத மாப்பிள்ள அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனேன்ட்டு நீ கல்யாணம் பண்ணனால தான் என் மகளோட வாழ்க்கை இப்படி ஜாம் ஜாமுன்னு இருக்கு, ஏதோ என்னைக்கா இருந்தாலும் குடும்பம் ஒன்று சேர்ந்துரும் அப்படிங்கிற ஒரு இதில் தான் நானும் அமைதியாக இருக்கேன் மாப்பிள்ள, நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு அப்பத்தாவும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா சரிங்க அத்தை, கடைக்கு லேட்டாச்சு, நான் போய் அங்கே வேலையை பார்க்குறேன், அங்கே யாருமே இல்லை, அதான் பழனிவேல்லேருந்து சரவணன் எல்லாருமே இங்கே இருக்கோம், எல்லாரும் ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டோம், அடுத்து அவங்கவுங்க வேலையை பார்க்கணும் இல்லையா அத்தை அப்படின்னதும் சரிங்க மாப்பிள்ள கிளம்புங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே சக்திவேலுக்கு அப்போ தான் உசுரே வருது. போய் தொலைங்கடா, நீங்கள் இருக்கவும் தான் இங்கே வீட்டில் பல பிரச்சனை வந்துக்கிட்டு இருக்குது, நீங்கள் எல்லாம் ஏன் தான் இருக்கீங்களோ போங்கடா ஃபஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி மூஞ்சியோ உருன்னு வச்சுக்கிட்டு இருக்காரு. அப்போ தான் இங்கே எப்படியோ இவங்க போயிட்டா போதும், நம்மளுக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அப்போ தான் இங்கே பாண்டியன் இருந்துக்கிட்டு சக்திவேல்கிட்ட போய் சொல்கிறாங்க, நாங்கள் கிளம்புறோம் போயிட்டு வரோம் அப்படின்னு சொன்னதும், ஆ உங்களை யார் இங்கே இருக்க சொன்னது, முதல்ல கிளம்பி போங்க, நான் ஒன்றும் உங்களை வெத்தலை பாக்கு வச்சு வாங்கன்னு கூப்பிடலை, வந்தவங்களுக்கு என்ன போக தெரியாது, போகும்போது சொல்லிட்டு போகிறீங்களா, இப்படியே உறவு கொண்டாடலாம்னு நினச்சிட்டாங்க, உங்கள் நினப்பு மண்ணுக்குள்ளே போகிற வரைக்கும் நடக்காது, நீ பண்ண துரோகம் எங்கள் அம்மா வேணும்னா மறந்துடலாம், ஆனால் எங்களால் மறக்க முடியாது, வெளியே போய் ஒவ்வொருத்தர்கிட்டையும் அசிங்கப்பட்டது எங்கள் அம்மா கிடையாது நாங்கள், அதனால் சீக்கிரமாகவே எங்கள் அம்மா உன்னை மருமகனாக ஏற்றுருக்கலாம், ஆனால் என்றைக்குமே நான் மட்டும் உன்னை ஏற்றுக்க மாட்டேன், எங்கள் அண்ணனே உன்னை ஏற்றுக்கிட்டா கூட என்னால் உன்னை ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பாண்டியன் மூஞ்சியை சோகமாக வச்சுக்கிட்டு சரி கோமதி வா நம்ம போகலாம் அப்படின்னு கோமதியையும் கூப்பிட்டுக்கிட்டு கிளம்புறாங்க. அப்போ முத்துவேல் இருந்துக்கிட்டு, டேய் ஏன்டா அவங்கக்கிட்ட இப்படிலாம் பேசுகிற, பின்னனே இதுங்கக்கிட்ட என்னான்னு பேசுறது, ஆளும் மண்டையும் பாரு, அவங்க அவங்க எப்படியெல்லாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க, ஆனால் ஏன் பொழப்பு பிடிக்காத ஒருத்தியோட இன்னைக்கு அவன் முழுக்க இங்கே இருந்துட்டு போகிறான், போகிறதும் இல்லாமல் அப்படியே உறவு கொண்டாடணும்னு நினைக்கிறான், நான் இருக்கிற வரைக்கும் அவங்களோட உறவு கொண்டாடவே கூடாதுனே அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் நான் மட்டும் என்ன கூடிய சீக்கிரத்தில் அதெல்லாம் மறந்துடுவேன்னு நினைக்கிறியா, அம்மாவுக்காக இன்னைக்கு ஒரு நாள் நம்ம நடித்தோம், அவ்வளவுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மாவுக்காக நடிச்சிங்களா? நீங்களும் தான் உருகி உருகி உங்கள் பொண்ணை கொடுத்துருக்குறீங்களாச்சே, அதனால் அவன் என்ன சொன்னாலும் நீங்கள் கேட்பீங்க. அதுதான் கதிர் சொல்ல சொல்ல வாயை மூடிக்கிட்டு கேட்டுக்கிட்டே கிடந்தீங்களே, நானும் தான் பார்த்தேனே அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா அவங்களோட கம்பேர் பண்ணி பேசிக்கிட்டு இருக்க? அண்ணே வாயை மூடுங்கண்ணே, இதுக்கு மேலே உங்கள்கிட்டலாம் என்னால் பேச முடியாதுண்ணே அப்படின்னு கோவத்தோட கிளம்பி போயிடுறாங்க சக்திவேலு.